மகர ராசி. மகரம் துன்பம், துயரம், அகரம், கஷ்டம், நஷ்டம் எல்லாத்தையும் இழந்தவங்களுக்கு விடுதலை, விடுதலை, விடுதலை. மகர ராசிக்கு விடுதலை, மகரத்திற்கு விடுதலை. அதுலயும் முக்கியமாக தா உண்டு தா வேலை உண்டு இருப்பீங்க. யாருக்கும் எந்த தொந்தரவும் போகாத மகாராஜாக்கள் தான் நீங்க. இப்போதும் எப்போதும் புன்முறுவலோடு இருக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த வருடம் ஏற்கனவே குரு பெயர்ச்சியிலேயே உங்களுக்கு பாதி துன்பம் போய்விட்டது. இனி மிச்சம் இருக்கக்கூடிய நேரம் இன்னும் கொஞ்சம் நாள். அந்த பாதச்சனியும் முடிஞ்சு விட்டது உங்களுக்கு மார்ச்சோட. அடுத்து உங்களுக்கு காணப்போவது உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியை விட அடுத்து உங்களுக்கு சனி பெயர்ச்சி. உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூணுல இருக்காரு உங்க ராசியும். அப்ப சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அவர் எவ்வளவு கெடுத்தாரோ, எவ்வளவு உங்களுக்கு கொடுக்க வைக்காம போயிட்டாரோ எல்லாமே கொடுக்கக்கூடிய. நீங்க அவர் கேட்க கேட்க உங்களுக்கு கொடுக்கல, இப்ப கேட்காம கொடுக்கக்கூடிய நேரம் மகர ராசி. உங்க சுய சாதத்தை எடுத்துக்கோங்க, தசாபத்தியை பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க, கோச்சாரத்துல எப்படி இருக்காங்க பார்த்துக்கோங்க, என்ன லக்னம்ங்கிறத பார்த்துக்கோங்க, என்ன லக்னம்ங்கிறத பார்த்துக்கோங்க, செயல்படுத்துங்க, வெற்றியை கொடுக்கும். மகரத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லை, மகரத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அதை சொல்லி இதை சொல்லி எதையும் ஏமாத்துறது. உங்க சுயசாதத்துல எப்படி இருக்கு மட்டும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு என்ன செய்யுது? ஏன்னா லைன் கிளியர் ஆயிடுச்சு. நீ அடுத்து போகக்கூடியது போற இனிமே அடுத்தது ரிஷபராசி இப்ப நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு விரையும் வந்துடும். அப்போ மகரம் என்ன கஷ்டப்பட்ட மகரம் எல்லாம் எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கோம். அது என்ஜினியரா, வாத்தியாரா, பொறியியலா, அஸ்ட்ராலஜரா, யாரையும் விட்டு வைக்காது. அஸ்ட்ராலஜர்னு விட்டு வைக்குமா? அவருக்கு நான் தனியா கொம்பா முளைச்சிருக்குன்னு கேட்பாங்கல்ல கிராமத்துல. அஸ்ட்ராலஜர்னை விட்டு வைக்க எல்லாத்தையும் பதம் பார்க்கும். அவர் தான் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய. கருப்புசாமி வழிபாடு, கங்கா ஸ்நானம், பௌர்ணமி, அண்ணாமலை வழிபாடு, அண்ணாமலை கிரிவலம், திருப்பரங்குன்றம் கிரிவலம், எல்லா இடத்துலயும் கிரிவலம் இருக்கு. எல்லா பிரதர்ஷனம் தான் முக்கியம். அந்த கிரிவலம்ங்கிறத விட அந்த பிரதர்ஷனம் சுற்றி வரும், அதுக்கு வந்து பவர். அது நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த வழிபாடெல்லாம் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு நல்லா பண்ணுங்க, காக்கும் கடவுளை நல்லா பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம்.